எப்போதுமே பிறருக்காக வடிக்கிற கண்ணீர் இருக்குல்ல, அதுதான் விலை மதிக்க முடியாத ஒன்று. பிறருக்காக அழுகிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது எல்லா காலகட்டத்திலையும் வந்துடாது, சிறு வயதிலும் வராது. உலகத்தை உணர்ந்து மற்றவங்க பிறரோட கவலையை உணர்ந்து தம் கவலையையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த பெரிய மணல் வெளியில் தூசியை விட சிறிய துகள் என்பதுதான் உண்மை. இந்த நிதர்சனம் புரிஞ்சதுக்கப்புறம் வரும் ஒரு கண்ணீருக்கு தாங்க அடர்த்தி அதிகம். உண்மையான கண்ணீர் உண்மையான மனுஷனோட அடையாளம். உங்களுக்கு ஒரு நண்பன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு ப்ராப்ளம், கடுமையான கடன் சூழ்நிலை, தனிமையில் இருக்கான், வலி துக்கத்தில் மூழ்கிட்டான்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு டைரெக்ஷன் தான் ப்ராப்ளம்னு பார்த்தா இருக்கிற எட்டு டைரெக்ஷன் அவனுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. அவனுக்காக நீ காசு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. உங்கள்கிட்ட இருந்தால் கொடுக்க போகிற, உங்கள்கிட்ட பணம் இல்லைனாலும் அவன்கிட்ட போயிட்டு உனக்காக நான் இருக்கேன் மச்சி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி அவன் துக்கத்தில் கூட இரு. அப்போ உனக்கே தானாக அழுக வரும். அந்த கண்ணீர் உன் நண்பனுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும், நம்ம தனியாக இல்லை அப்படின்னு. சில நேரம் நம்பிக்கைங்கிறது ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்கிறது தான். நம்ம எல்லாரும் எத்தனை நாள் உயிரோடு இருப்போம்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் உணர்வை பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் பொறியாளன்.